அப்படி கேளுங்களே பெண்ணே, நானும் கைலாயம் செல்லுகிறேன்.
ஆ ஆ
சிவபெருமானை பார்க்க வேண்டும், பாசுபதனை பெற்று வர வேண்டும்.
ஆ ஆ
முதல் தாய் என்று சொல்லி பார்த்தேன், இரண்டாவது தங்கை என்று சொல்லி பார்த்தேன்.
ஆ ஆ
இந்த வனத்துல வந்தீங்களே, யார் அடி நீங்க?
இப்பதான் ஏ புள்ள,
யாரு சாமி?
யார் அடி?
இப்பதான் நம்மளுக்கு வலிக்கு வந்துக்கிறா.
இப்பதான் இந்த 6 அடிலாம் இவ்வளவு தேவையில்லை.
இங்க பாரு, இந்த அரடியை மட்டும் கொடு.
இந்த 6 அடிக்கு தான் இவ்வளவு நேரம் ஓடியாடுறீங்க.
சிவசிவா பரமேஸ்வரா
இங்க பாரு சாமி, வந்தமா
நீ தான் கழட்டி கொடுத்துட விளையாடுன்னு கேட்டோம்.
வாங்கிக்கா பாருன்றியா?
இங்க பாரு சாமி, வந்தமா போனோமா வச்சமா
ஆமா.
அப்படியே வச்சுமா எடுத்துமா.
எடுத்தமா உனது உனக்கிட்டே எனக்கிட்டே.
இங்க பாரு, இங்க பாரு, இவளுக்கு இவளுக்கு சர்வீஸ் கம்மி, அவளுக்கு மிச்சம். நீ முன்னால முடியல, நீயே கூட கேள்வி படுத்த, நாங்க மேலே பண்ணிக்கிறோங்க.
நானும் பண்றேங்க.
அதனால யார் அடி?
ஏ இரு, ஏ இரு, புள்ள. என்னதுடா?
சாமி இது உங்களுக்கு வேணும் அம்மட்டு தானே.
ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
மூட்டெல்லாம் கெஞ்சாதிக்கும்.
ஆ
ஒரு 2 ரூபாய் பிளேடு ஒன்று வாங்கின்னு வாங்க.
ஆ
நான் கொத்தோடு அறுத்து கொடுத்துட்றோம். சாமி சொல்றது கேளையா, அறுத்து கொடுத்துட்றோம்.
அறுத்துட்டா உதவாதுடா அது. சரி சொல்லியா. ஆ
எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி கட்டி தொங்க விட்டுரு.
தொங்க விட்டுரு.
ஏ ஆ
இரு புள்ள.
அந்த மாதிரி தொங்க விட்டுரு.
ஆ
தண்ணிக்கு போகும்போது வரும்போது தொட்டு தொட்டு கும்பிட்டு போகும்.
ஆ நேற்று ஒரு வேலை ஆச்சு.
ஆ
என்ன அது?
காலையில் 6 மணிக்கு ஆட்டோ ஆட்டி போய் வேலை செஞ்சோம்.
ஆ
அங்கே பக்கத்து வீட்டு ஒரு ஆம்பளைக்கும் பொம்பளைக்கு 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 சண்டை வந்துச்சு.
ஆ
அதில் ஒரு ஆம்பளை வந்து வேணான்னு தடுத்தான்.
ஆ
தடுத்து போய் இவன் குண்டிய மூணு கம்முனுக்கு வேண்டித்தானே பேசக்கூடாதா?
ஆ ஆமாம்.
அவன் வேணான்றா, ஏடா நக்கன மவனு என்னையவே வேணான்னு சொல்றா, உன் சுண்ணியா இருக்காதுக்கு மாட்டேன்னு சொன்னான்னு வச்சுக்கா.
ஆ
நான் அப்பதான் நினைச்சேன் 1 லட்ச ரூபாய் வேஸ்டா போச்சு 2 பேருக்கு.
ஆ ஆ
நான் இவங்க கூட கொண்டு போய் இருந்தா 1 லட்ச ரூபாய் மிச்சம் ஆயிடுமே அப்படின்னு நினைச்சேன்.
ஆஹா சரிங்க.
அது மாதிரி சாமியார் அங்க கொண்டு போய் விட்டா அறுத்து கொடுத்துருவான்னு வச்சுக்கோ.
நான் எதுக்கும் ஓரமாகவே நிற்கிறேன்.
ஜாக்கெட்ல உள்ள போட்டு வச்சுக்கிறேங்க.
நீங்கள் எதுனா நான் எதுக்கும்
ஜாக்கெட்ல பத்திரமா வச்சுக்கிறேங்க.
டேய் இங்க பாரு ஏப்பா, வேணும்னா கூட உறுதியா இருக்க மாட்டேங்க.
ஆனா
ஏன்னா கண்ணு நேர பையனுமா நாங்க அறுத்துக்கிறோங்க.
நான் எங்கள் வீட்டுக்காரிக்குன்னு ஒன்றையும் வச்சுன்னுக்கிறேன்.
அறுக்காதுக்க மாட்டேன்.
நீங்கள் எதனா அத்துட்டீங்கன்னா அம்மா.
கேளுங்க சாமி, பேசினால் என்ன மாட்டி எங்க வீடு உந்தானுக்கு ஆசை இல்லையோ வென்று அறியாமலே வந்தேன் சாமி. ஆனால் கேளுங்கள் சாமி,
மகாதேவம்
பேசினால் என்ன, பேசாமல் போனால் என்ன?
அரகரா
ஒரு பெண்கள் பார்த்தவுடன் அவ அழகை பார்க்க வேணாம், அபிநயத்தை பார்க்க வேணாம்.
சிவசிவா எம்பெருமானே காசி விஸ்வநாதா
சற்று நேரம் உற்று நோக்கினால்
அந்த சிவனே எங்க சேலிக்குள்ள அடக்கம், அந்த பரமனே
பரமேஸ்வரா
பரவனே பாவாடுக்குள்ள அடக்கம்.
எங்க பாவாடியில அடக்கம். பாவாடியில நம் கலர் அப்படியே.
ஆனால் கேளுங்கள் சாமி,
அங்க போன எத்தனை லிங்கத்தை கும்பிடுவ?
ஒரே லிங்கம் சிவபெருமான்
இங்க பாரு, 6 லிங்கம் இருக்குது.
6 லிங்கம் இருக்குது.
சிவசிவா
மாலக்காரா இருக்கிற ஒரு புடிக்க அறுத்து போடுவோம் அப்படியே, வேற யாரும் சேர்த்து.
பாடியா மொளை கட்ட மாட்டாட்டி.
உனக்கும் ஒன்றரை புடிக்கிய.
ஏ கம்முனேரியா, நீ என்னமோ குறுக்கு வியாபாரம் பண்றாங்க.
ஆனால் கேளுங்கள் சாமி, ஒரு பெண்ணை பார்த்தவுடன் அழகை பார்க்க வேண்டாம், அபிநயத்தை பார்க்க வேண்டாம், இடையை பார்க்க வேண்டாம், உடையை பார்க்க வேண்டாம்.
அரகரா எம்பெருமானே அமஹ கைலநாதா அமஹ
சற்று நேரம் உற்று நோக்கினால் வராத காதலும் வரும், எழாத குஞ்சு கூட
அமஹ
ஆமா
எழாத குசி குசியும் எழும்.
சிவசிவா எம்பெருமானே
அதனால் ஆசை இருக்குதா இல்லையா என்று அறிந்து பார்க்க வந்தோம் சாமி.
அறிந்து ஓ மரகரா அறிந்தாலும் என்னம்மாச்சி? அப்படி கேளுங்கள் பெண்ணே, ஒருவரை பற்றி அறிவதும் அறியாமல் போவதும் நான் உன்னையே பார்ப்பதும் பார்க்காமல் இருப்பதும் உன்னோட பேசுவதும் பேசாமல் இருப்பதும் மிஸ்டில் என்று சொல்வார்கள்.
ஆமா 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 ஆ ஆமா அப்படின்றியா?
விருப்பம் இருந்தா பேசுவ.
அப்படின்ற மிஸ்ஸிகள் என்று சொல்லி
ஆமா. போகட்டுமா?
ஆனால் கேளுங்கள் சாமி,
அரகரா மகாதேவா காசி விஸ்வநாதா
நீங்களே லிஸ்டிகள் என்று சொல்றீங்க.
எம்பெருமானே.
நீ நான் நிக்கிறா, போனா போறா, படுனா படுக்கிறா, எழுனா எழுறா,
அரகரா எம்பெருமானே நீலகண்டா
குனினா
உக்காருனா
கைலநாதா
குனிருங்க.
உக்காரா, குனினா குனிரா, எதே சொன்னாலும் செய்யறேன் சாமி.
சிவசிவா செம்பெருமானே. ஓம் அரகரா.
மகாதே
அரகரா வழிய உந்தானை நானும் வர சொல்லேனா பெண்ணே. அப்படி கேளுங்கள் பெண்ணே.
ஆ
அரகரா மகாதேவா காசி விஸ்வநாதா கைலை நாதா என் பெருமான் சொல்ல நான் ஒரே தியானமாக நான் சிவபெருமானை கோரி தவத்துக்கு நான் புறப்படுகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
வழியில் வர சொன்னேனா எதற்காக என்னோட வாதங்கள் பேசுகிறாய்?
வழியில் வந்தாலும் என்ன? வழியிலும் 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 வழியில் வந்தாலும் என்ன? சன்னியாசி என்று போனே சொல்லி சொல்லே சாமி. ஆனால் கேளுங்கள் சாமி,
மேசல கலந்துக்கிச்சடா டேய்.
ஆனால் கேளுங்கள் சாமி,
கைப்பிடின்னு பட்டுன்னு ஒண்ணு போட்டா கிட்ட வரக்கூடாது யாரும்.
ஆனால் கேளுங்கள் சாமி. வழியில் வந்தால் என்ன?
அரகரா எம்பெருமானே.
குலத்தில் கெட்டவங்களா இல்ல ஜாதியில் கெட்டவங்களா எதில் கெட்டவங்க?
ஆமா சிவசிவா அரகரா.
நீங்க போட்டு இருக்கக்கூடிய நெத்தியில் இருக்கக்கூடிய பட்டைக்கும்
ஆமா பட்டைக்கும்
கீழே கொட்டைக்கும்
கீழே கீழே ரெண்டு கொட்டைக்கும் கழுத்தில் இருக்கக்கூடிய உத்ராட்சி கொட்டைக்கும் இதுக்கு தான் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்க.
கொட்டைக்கும் ஆமா
இல்லைன்னா கீழே தள்ளி மேலே நாங்களே அடிச்சுட்டு போயிருவோங்க.
அரகரஹா. ஓம் அரகரா. அரகரா எட்டாத கனிகாலிக்கும் என்று சொல்லி மோகினியான பெண்ணே.
அப்படி எட்டாத கனிகளுக்கு
ஆ
ஆமா.
ஒருவர் ஆசைப்பட்டால் கிடைக்குமா?
ஆ
நானும் அடர்ந்த கானகத்தில் மாமரத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு மாங்கனி.
ஆ ஒரே ஒரு கனி.
ஆமா,
ஆ
உயர்ந்த மரத்தில் இருக்கக்கூடிய கனி.
ஒரே ஒரு கனி.
ஆ
நாங்களா பார்த்தா மொண்டி முடுவான் இருக்கீங்க
கை கால் இல்லாத முடவான் போல இருக்கிறீங்க,
ஆ
அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
நீங்க என்ன செய்ய முடியும்? ஆமா ஆமா.
எட்டாத கனியானாலும் ஆனால் கேளுங்கள் சாமி, ஆனால் கேளுங்கள் சாமி, நீங்களோ உயர்ந்த மரத்தில் இருக்கக்கூடிய கனி என்று சொல்றீங்க, நாங்களோ பார்ப்பதற்கு முண்டி முடவன் சொல்றீங்க.
அரகரா மகாதேவா. ஆமா
அப்படி நீங்க சொன்னாலே நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா?
ஆமா. என்ன செய்வீங்க?
இந்த ஊர்ல கூட்டு குடிநீர் திட்டம் இருக்குது, காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் தெரியுதா?
ஆமா,
ஓவர் டேங்கு. ஆ
அந்த டேங்கில் இருக்கிற ஏணிலாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்து வந்து வச்சிருங்க,
எடுத்து வந்து
அப்படியே சீனியனா கூட சாய்ச்சி அப்படியே
அந்த மரத்துக்கு சாத்திருங்க.
வர வச்சா பேசிக்கிட்டு தேவடியா.
பர்ருன்னு கிழிச்சி ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே ஒன்று வச்சு கட்டி மேலே அப்படியே எப்படி வருங்க?
கிழிசி கட்டி
படிக்கு படி படிக்கு படி அப்படியே படி பிடிங்க அக்கா வாயில் போட்டுருங்க.
பாரு, தலைவர் இங்கே இருக்கிறாரு, நிறைய கான்ட்ராக்ட் எடுக்கிறாரா, அவர்கிட்டே ஏணி வாங்கிக்கோங்க.
யானைக்கு பாய்
வா கடை வாங்கிக்குங்க.
பிரச்சனையே கிடையாது.
பாரு கொடுக்குறன்றாரு பாரு.
அப்படியே படுக்குன்னு புடிங்க, எங்க பாப்பா வாயில குலோப் ஜாம் போட்ட மாதிரி போட்டுருவோம்.
கைலநாதா
நீ ஒரு கையில அது கூதி ஏதோ போட்டு புளிக்கு 3 கெஞ்சது, ஏதோ ஒரு டைம் போயிட்டு தண்ணி கிண்ணி ஊற்றி கழுவின்னு போகலாம்.
ஏய் ஆமாடா.
பாரு பக்கமே பம்ப் செட்டுக்கல.
ஒரே டைம் வந்துட்டு தண்ணி ஊத்திக்கின்னு திருப்பி எடுத்து போட்டு மூணு யாரும் வேணான்றாங்க.
ஆமா ஓய்,
உன்னை என்ன எந்த நாய் என்ன தூக்குதா?
ஒன்றும் இல்லை சேனா, உனக்கு மயிறு இல்லை, எனக்கு மயிறு இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆனா என்ன சாமி, நீ என்னத்துக்கு பொம்மநாட்டி கேட்டு போயிட்டு நீ கைலாயம் போகாது, பக்கமே இருக்குது ஆலாங்காயம், இங்கேயே போய் வந்துடுறேன்ற நான்.
அங்கே போயிடலான்றியா?
கைலாயம் போடலண்ணா.
ஆ
கைலாயம் போறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், ரொம்ப தூரம்.
ஆமா, பக்கமே ஆலாங்காயம் போய் வந்துரு சொன்னாமா.
அதனால நீ எத்தனை சொன்னாலும் சரி, என் சிந்தத்திற்கெல்லாம் ஏற்காதுமா. ஆமா, நான் கைலாயம் போவது ஒரு இதுதான்.
அதனால
இவர் எத்தனை முறையா சொல்லி பாத்துங்க, கேட்கல.
கேட்கல.
பாரு, ஒரு ஆளை பிடிச்சி நீ முதுகு மேல எவ்வளவு குத்து வச்சாலே வலிக்காது, மூக்கு மேல ஒரே அடி அடிச்சா கோவம் வரும்.
வலிக்காது, கோபம் வரும்,
இவங்க குலத்து ஜாதியை பத்தி கேட்டா கோவம் வரும்.
கேட்கலாம்.
கண்டிப்பா.
குருநாதா
குருநாதா.
குந்தி மக்கள் ஐவர் நீங்கள். மறுநாடு மருத்துவமா மச்சகந்தி குலமல்லவா? மறுநாடு மருத்துவமா மச்சகந்தி குலமல்லவா? ஆனால் கேளுங்கள் சாமி, குருநாடு குருகுலம், குந்தி மக்கள் ஐவர்
ஆமா. குருகுலம்,
ஐவர் நீங்க.
நீங்கள்.
ஆமா.
மறுநாடு மறுக்குளம், மச்சகந்தி குளம் உங்களது.
மறுகுலம், ஆமா.
மீன் பிடிக்கிற குளம்,
ஆஹா.
ஜாதி என்ன ஜாதி?
செம்பளவர் ஜாதி.
செம்பட ஜாதி. கருவாடோ கருவாடு, மீனோ மீனு,
கருவாடு மீனோ மீனு,
அடடா.
கவுசு பிடிச்ச ஜாதி உங்களுது.
எனாவோ எனாவோ கொள்ளுக்கு அரைப்படி கொட்டைக்கு ஒரு படி நிற்கிற ஜாதி உங்களுது, நாத்த முடிச்ச ஜாதி.
ஆமா.
அது மட்டுமா சாமி,
ஆஹா.
ஐவருக்கு மூத்தவரா பொறுமையுள்ள தர்மராஜன். தர்மருக்கு நேரிலையோ தர்மனுக்கு பீமனுக்கு நேரிலையோ அனலகர் நீங்கள். அனலகர் நேரிலையோ சகதேவன். ஆனால் கேளுங்கள் சாமி, ஐவரில் மூத்தவரோ பொறுமையுள்ள தர்மராஜன்.
ஆமா.
தர்மனுக்கு நேரிலையோன் பலமடைத்த பீமசேனன்.
ஆமா. பீமசேனன்.
பீமசேனனுக்கு நேரிலையோன் ஆனழகர் நீங்கள்.
ஆமா. ஆமா.
உங்களுக்கு நேரிலையோன் பரிநகல சகாதேவன்.
ஆஹா. ஆமா.
ஒன்னு செவேனு, ஒன்னு கரேனு,
ஆஹா.
ஒண்ணு பச்சேனு.
ஒன்னு பச்சை புழுவாட்டம், ஒன்னு மஞ்சாலு, இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு.
ஆஹா. ஆஹா.
இப்படிலாம் இருந்தா கூட சரி.
கைலநாதா. ஆஹா.
அது மட்டுமா, ஐவருக்கும் மரியாதை ஐவருக்கும் மரியாதை.
ஆ.
ஆனால் கேளுங்கள் சாமி, ஒரு ஆம்பளை எத்தனை பொண்டாட்டி வேணாலும் கட்டலாம்.
ஆமா.
ஒரு ஆம்பளை
ஆ.
எத்தனை பொண்டாட்டினாலும் கட்டிக்கலாம்.
ஒரு பொண்டாட்டி எத்தனை பொண்டாட்டி வேணாலும் கட்டலாம்.
ஆமா.
ஆனா ஒரு பெண்ணு ஒரு ஆண்பளை தான் கல்யாணம் பண்ண முடியும்.
ஆமா.
ஆனா நீங்க போயும் போயும் உங்க அம்மா 5 பேர்கிட்ட போய் 5 புள்ளைய பெத்தா,
போய்
5 புள்ளைய பெத்தா
வரப்போற மருமக எங்க நம்மளை எடுத்து போட்டு கேட்டுருவாங்கன்ட்டு அப்படின்ட்டு உங்களுக்கு 5 பேருக்கு ஒருத்தியே கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
கேவலம் பேசுவாளோ?
கைலநாதா.
அண்ணனும் போய்க்கிறது, தம்பியும் போய்க்கிறது. உங்களுக்கு சூடு இல்லையா, இல்ல சொரணம் இல்லையா?
ஓ மன்னவா, மன்னவா, எத்தனை சொன்ன போதும் என் சொல்ல
கேட்கவில்லை.
புத்திவா பாரடி உந்தனுக்கு நான் மானமும் இல்லை. வீடு நிலம்பு ஊட்டி வீடுடன் போது.
அப்படி கேளுங்களோ பெரியோர்களோ, சபையுள்ள குரு பெரியோர்களோ, அப்படி முதல் வனத்திலே வந்து பார்க்கக்கூடிய நேரங்களிலே எத்தனையோ இரண்டு பெண்களாகப்பட்டவர் என் மீதே மோகித்துக் கொண்டு அப்படி பின்தொடர்ந்து வந்தார்களா. முதலோ தாய் என்று சொல்லி பார்த்தேன், இரண்டாவது தங்கை என்று சொல்லி பார்த்தேன். என்னுடைய வார்த்தை ஒருபோதுமே ஏற்க கிடையாது. அண்ணா கொடுத்த சூடாமணி புத்தகத்தை வாசித்து பார்க்கிற போது பெண்களை வழிமறைத்ததையானால் மூன்று முறையாவது புத்திமதியை சொல்ல வேண்டும், நான்காவது முறை கொண்டாலுமே தோஷம் கிடையாது. அப்படி இரண்டாவது வனத்திலே வந்து பார்க்கக்கூடிய நேரத்திலே யார் அவர் ராட்சினாகப்பட்டவன், அகண்ட மார்போ 60 அடி உயரமும் நீண்ட கரங்களை கொண்ட அந்த ராட்சினாகப்பட்டவன் நேருக்கு நேராக சண்டை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் கோழையாக காலிலே நுழைந்து போக வேண்டும் என்று சொல்ல முதல் அப்பா என்று சொல்லி பார்த்தேன், அண்ணா என்று சொல்லி பார்த்தேன், தம்பி என்றும் சொல்லி பார்த்தேன். என்னுடைய வார்த்தை அவன் ஒருபோதுமே ஏற்க கிடையாது. நானும் கையில் இருக்கக்கூடிய சூடாமணி புத்தகத்தை பார்க்கிற போது ஆண்களை வழிமறைத்ததியானால் மூன்று முறையாவது புத்திமதியை சொல்ல வேண்டும், நான்காவது முறை கொண்டாலுமே தோஷம் கிடையாது. அப்படி இதமாவே பேசிக்கொண்டு மூன்றவனத்தில் கால வைக்கிற நேரமாகப்பட்டது. யார் அவர் பிராமணாகப்பட்டவர் அப்படி கோலை ஊன்றிக்கொண்டு வரக்கூடிய நேரமாகப்பட்டது. நீ சிவபெருமானை பார்க்க முடியாது, வீட்டுக்கே திரும்பி சென்று சொந்தங்களையும் பந்தங்களையும் பாரப்பா என்று சொல்ல எனக்கோ கோபம் வந்து விட்டது. வில்கனை எடுக்கக்கூடிய நேரத்திலே என் மாமா நெற்றில் இருக்கக்கூடிய நாமமாகப்பட்டது அவர் நெற்றிலே தெரிகிறதாம். அதற்காக அவருக்கு உயிர் பெற்ற தருகிறேன் என்று சொல்ல பண்ணு நூல் வேதி இருக்கும். நானோ பாங்குடன் நான் உரைத்து விட்டு போனால் நாலாவது வனம் நாங்களோ எப்படி போக வேண்டும்? ஐயா ரகுநந்தனா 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 ராமபத்ர சுவாமி. ஐயா காடு சென்ற பாண்டவரே ரகுநந்தனா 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 ராமா. அப்படி நான்காவது வனங்களிலே பார்க்கக்கூடிய தருணத்திலே கண்ணா கோவிந்தா எம்பெருமானே பாண்டவ தூதா கமல கண்ணா பச்ச திருமேனியனே அப்படி என்று பாண்டுடைய எங்க காலிலே விளைவுக்கு நேரம் எம்பெருமான் கண்ணனாகப்பட்டவன்.
ஆமா.
இது என்ன ஐயா கோலம் என்று கேட்க, ராஜ உடையெல்லாம் தரித்து விட்டு ஒரு சன்னியாசி தவமுனி போல இருக்கிறாயே, என்ன காரணம் என்று கேட்க, அப்படி ஐந்து பேரிலே ஒருவன் சிவபெருமானை வேண்டி தவங்களையே செய்ய வேண்டும் சாமி.
ஆமா. ஆமாம். ஆமா. கேட்க. ஆமாம். வேண்டி ஆமா.
வரங்களையே பெற்று வர வேண்டும்.
ஆமா.
தாயாதிகளை வெல்ல வேண்டும்.
ஆமா.
எதிராளிகளை வெல்ல வேண்டும்.
ஆமா.
அப்படி என்று அவரிடத்திலே சொல்லவும், அவர்களோ என்ன செய்தார்களாம்?
ஆமா.
பார்க்கக்கூடிய நேரத்திலே உன்னை அழைத்து செல்வதற்காக சுவாமி நான் ஓடோடி வந்திருக்கிறேன் சொல்ல, அப்படி இருவரும் சென்றதையானால் சிவபெருமான் வரங்களையே கொடுக்க மாட்டார்.
ஆமா. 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 ஆமாம். ஆமா.
அப்படி நீ ஒருவனே சென்று சிவபெருமானை கோரியோம் தவங்களை செய்யக்கூடிய நேரத்திலே என்னுடைய வாகனமாகப்பட்டது கருட ஆழ்வார் கண்ணுக்கு தென்பட்ட உடனே மாமா வந்து விட்டார் என்று சொல்ல மனதிலே நினைத்துக் கொள்ளும் என்று சொல்லிவிட்டார்.
ஆமாம். ஆமா. ஆமாம். ஆமா. ஆமாம். சொல்ல.
அப்படி முதல் வனத்திலே பார்க்கக்கூடிய நேரம் ஒரு பெண்ணாக வந்ததும், இரண்டாம் வனத்திலே பார்க்கக்கூடிய நேரம் ஒரு ராட்சசனாக வந்ததும், மூன்றாம் வனத்திலே பார்க்கக்கூடிய நேரம் ஒரு பிராமணனை போல இருந்தது யார் என்று கேட்க, அப்படி கேட்கக்கூடிய நேரத்திலே உன் மனதை எல்லாம் நான் சோதிக்கவே ஒவ்வொரு வனத்திலே வந்தேன்.
ஆமா. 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 ஆமாம். ஆமா. ஆமா.
நான்காம் வனத்திலே நேரடியாக காட்சி கொடுக்க வந்தேன்.
ஆமாம்.
அப்படி முதல் வனத்தை வாடி போடியோம் அவனை இவனை என்ன சொல்ல அடித்தேன் உதைத்தேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொல்ல அடித்த கைகளை நான் வெட்டிக் கொள்கிறேன்.
ஆமா. ஆமா.
உதைத்த கால்களை நான் வெட்டிக் கொள்கிறேன்.
ஆமா.
அப்படி என்று சொல்ல எம்பெருமான் கண்ணனாகப்பட்டவர் உன் தவனை நான் மெக்கிறேன் என்று சொல்ல ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டு ஐந்தாம் வனத்திலே வந்து பார்க்கக்கூடிய தருணத்திலே ஒரு வேங்க கண்ணியை கண்டேன்.
ஆமா. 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 ஆமாம். ஆமா. ஆமா.
முகத்தை பார்த்தால் வேங்கையை போலவும், உருவத்தை பார்த்தால் ஒரு மனிதனைப் போலவும் அவரிடத்திலே விடைகளை நான் பெற்றுக்கொண்டு ஆறாம் வனத்திலே பார்க்கக்கூடிய நேரத்திலே பெருத்த மலமாம்பாக ஓடி ஓடி என் வலது காலை சுட்டிக் கொள்ள நானோ தூக்கி அடித்தேன்.
ஆமாம். ஆமாம். ஆமா. ஆமாம். ஆமா. ஆமாம். ஆமாம்.
அந்த இடத்தில் இருந்தவுடனே திடீரென்று சுயரூபம் கொடுக்க மனிதனை போல சுயரூப காட்சி கொடுக்க நீ யார் என்று கேட்கிற போது ஒரு நாளையிலும் என் பசியை போக்க வேண்டும் என்று சொல்ல பானுபிரயோகம் செய்து என் பசியெல்லாம் நான் போக்கிக் கொண்டு வருவேன்.
ஆமா. ஆமாம். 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 ஆமா. ஆமாம். ஆமா. ஆமாம்.
அப்படி ஒரு நாளிலும் பரமனோ பார்வதியும் இரண்டு பட்சியாக உருவத்தை தரித்து இப்பேற்பட்ட கானகங்களிலே முயற்சியிலே ஈடுபட்டு இருந்தார்களாம்.
ஆமா. ஆமாம். ஆமா. ஆமாம். ஆமா.
என் பசியை போக்க வேண்டும் என்று சொல்ல பானுபிரயோகம் செய்ய அம்பாகப்பட்டது.
ஆமா. ஆமாம். ஆமா.
அவர்கள் மீது விழுந்து விட்டதாம்.
ஆமாம்.
அவர்களோ என்ன செய்தார்களாம்?
ஆமா.
சுயரூப